அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹுவை பயந்து தக்வா செய்து அவனால் ஏவப்பட்ட ஏவல்களை எல்லாம் எடுத்து நடக்கும்படியாக, வேண்டாம் என்று சொல்லப்பட்ட விளக்கப்பட்ட அத்துணை வகையான பாவங்களை விட்டும் விளக்கல்களை விட்டும் நம்மை பாதுகாத்து வாழ்வதில் தான் எங்களுடைய வெற்றி இருக்கிறது. அதுதான் தக்வாவுடைய வாழ்க்கை. அந்த தக்வாவை கொண்டு எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கின்றேன், அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன், வசியத்தும் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, குர்ஆனின் ஊடாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய 99க்கு மேற்பட்ட சிஃபாத்துகளை, தன்மைகளை அல்லாஹ் வெளிப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹு அஹத், அல்லாஹ் தனித்தவன், அவனுக்கு இணை துணை கிடையாது, அவன் அதிகாரம் செலுத்தக்கூடியவன், அவன் சொந்தக்காரன், அவன் படைத்தவன், அவன் உருவமைப்பவன் என்று சொல்லியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னை பற்றி குர்ஆனில் பல இடங்களில் பலவிதமாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறான். அவன் ஏக நாயன், வரையறைகளுக்கு அப்பால் பட்டவன், அவனுடைய சக்தியை யாராலும் மட்டுப்படுத்த கட்டுப்படுத்த முடியாது. அவனுடைய பார்வை, அவனுடைய கேள்வி, அவனுடைய பேச்சு, இவைகளெல்லாம் எப்படிப்பட்டவைகள் என்பதை பற்றியெல்லாம் குர்ஆன் மிக தெளிவாக அழகாக சுட்டிக்காட்டி இருக்கிறது. ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய ரெண்டு சிஃபாத்துகள், ரெண்டு தன்மைகளை பற்றி அவனே புகழ்ந்து பேசியிருக்கிறான். அல்லாஹுடைய ரெண்டு சிஃபாத்துகளை பற்றி, ரெண்டு தன்மைகளை பற்றி. அதுல ஒன்றுதான் அல்லாஹுடைய கருணை, அல்லாஹுடைய இரக்கம், அல்லாஹுடைய மேர்சி. சுப்ஹானல்லாஹ். குர்ஆனுடைய பல நூறு ஆயத்துகளினூடாக அல்லாஹ் தன்னை ரஹ்மான் என்பதாகவும் ரஹீம் என்பதாகவும் இரக்கமுடையவன் என்பதாகவும் அல்லாஹ் பிரஸ்தாபித்துக் கொண்டே இருக்கிறான். இரண்டாவது ஒரு சிபத்து தான் அல்லாஹுடைய திருநாமங்கள்ல ஒன்றுதான் அல்லாஹ் கஃபூர், மன்னிக்கக்கூடியவன். மனிதா, உன்னுடைய குழந்தையை நீ மன்னித்து விடுவாய், உன்னுடைய மனைவியை நீ மன்னித்து விடுவாய், உன்னுடைய நண்பர்களை மன்னித்து விடுவாய், அதை விடவும் அல்லாஹ் மற்றவர்களை மன்னிக்கக்கூடியவன். இந்த ரெண்டு சிஃபாத்தையும் குர்ஆன் மிக விரிவாக பேசியிருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு வாரமும் ஓதக்கூடிய சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லும் பொழுது வரப்புக்கல் கஃபூரு ரஹ்மா. ரெண்டு சிபாத்துகளையும் ரெண்டையும் அல்லாஹ் ஒன்றாக சேர்த்து சொல்லுகிறான். நபியே நாயகமே, நீங்க எந்த ரப்பை வணங்கி வழிபடுகிறீர்களோ, எந்த ரப்புக்கு நீங்கள் சுஜூது செய்கிறீர்களோ, எந்த ரப்பை உங்களுடைய ரப்பாக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ, அந்த ரப்பு யாரு தெரியுமா? துர் ரஹ்மா, இரக்கமுடையவன், கருணையுடையவன். அவனுடைய இரக்கம், அவனுடைய கருணையை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். வரப்புக்கல் கஃபூர், முதலாவது அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். நாங்க எல்லாரும் தவறு செய்யக்கூடியவங்க. இந்த சபையில யாருக்குமே சொல்ல முடியாது நான் தவறு செய்யாதவர் என்று சொல்லி. எங்களால் பல நூறல்ல பல ஆயிரக்கணக்கான தவறுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அறிந்தும் நடக்கிறது, அறியாமல் நடக்கிறது. வேண்டுமென்று செய்கின்றோம், வேண்டாம் என்று செய்கின்றோம், நிர்பந்தத்தின் பேர்ல செய்கின்றோம். பல தவறுகள் மனிதர்களின் ஊடாக நடந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், நான் மன்னித்துக் கொண்டே இருக்கிறேன். மன்னிப்பு என்பது எனக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகான பெயரு. மன்னிப்பை நான் நேசிக்குகின்றேன். யுஹிப்பு தவ்வாபீன், தௌபா செய்யக்கூடிய மக்களை நான் நேசிக்கின்றேன். தவறு செய்யாத மக்களை அல்ல, தவறு செய்து விட்டு என்னிடத்தில் முணங்கக்கூடிய, என்னிடத்தில் வந்து முணங்கக்கூடிய மக்களுடைய முணக்கத்தையும் நான் அறிந்தவனாக இருக்கின்றேன். அது எனக்கு மிக விருப்பமானது. சுப்ஹானல்லாஹ். ஹதீஸுல் குத்ஸில வந்திருக்கிறது, அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யக்கூடிய மக்களுடைய அந்த தஸ்பீஹுடைய சத்தத்தை விடவும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தஸ்பீஹ் செய்து அந்த தஸ்பீஹ் செய்யக்கூடிய சத்தத்தை காட்டிலும் தவறு செய்துவிட்டு, பாவம் செய்துவிட்டு, குற்றம் செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வுடன், அந்த குற்ற உணர்வை சுமந்து கொண்டு என்னுடன் ரகசியம் பேசக்கூடிய, என்னிடத்துல வந்து முணங்கக்கூடிய முணக்க மக்களுடைய அந்த சத்தம் இருக்கிறதே, இது எனக்கு ஆக விருப்பமானது என்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். எனவே அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் இரக்கமுடையவன், அல்லாஹ் கருணையுடையவன். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட பார்த்து சொல்லுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அகிலத்தாருக்கு நாங்கள் தானே உங்களை ரஹ்மத்தாக அனுப்பி வைத்தோம். உங்களை ரஹ்மத்தாக அனுப்பி வைத்தது நாங்கள் தானே. நீங்க ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய ஒன்றை சுமந்து கொண்டு வந்தீங்க. அந்த ரஹ்மத்தை கொண்டு மக்களை கருணை கண்கொண்டு பார்த்தீர்கள். மீண்டும் சொல்லுகிறான், நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க மிகவும் இரக்கமுடையவர், மிகவும் இரக்கமுடையவர். உங்களுடைய இரக்கத்தின் காரணமாக மக்களை நீங்கள் மன்னித்து விட்டீர்கள். உங்களுடைய இரக்கத்தின் காரணமாக மக்களுடைய நலவுகளை பார்த்தீர்கள். உங்களுடைய இரக்கத்தின் காரணமாக உங்களுக்கு எதிராக வந்தவர்களை எல்லாம் மன்னித்து அவர்களுக்கு புகலிடம் கொடுத்து அவர்களையும் சுவர்க்கவாதிகளாக மாற்றி விட்டீர்கள். சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரக்கம் எப்படிப்பட்டது? உறங்கிக் கொண்டிருக்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வாள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு எதிரி வந்த கையில் வாளை எடுத்து கீழே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, சாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்ட கேள்வி என்ன? மையம் நஉக்க மின்னி, உங்களை என்னை விட்டு பாதுகாப்பவன் யார்? சுப்ஹானல்லாஹ். இந்த ஈமானை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு நசீபாக்குவானாக. அந்த ஈமானுடைய வார்த்தைகள் உலகத்தை அதிர்க்க வைக்கும், உலகத்தை உசுப்பிவிடும். சுப்ஹானல்லாஹ். எங்களிடத்தில் ஆயுதம் இல்லை, எங்களிடத்தில் அல்லாஹுடைய திக்ருகள் இருக்கிறது. அந்த மனிதர், அந்த எதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, மையம் நஉக்க மின்னி, உங்களை பாதுகாப்பவன் யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலதையும் பார்க்கவில்லை, இடதையும் பார்க்கவில்லை, முன்னாலும் பார்க்கவில்லை, பின்னாலும் பார்க்கவில்லை. இருந்த இடத்திலிருந்தே அவனை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ், என்னை பாதுகாப்பவன் அல்லாஹ். இதற்கு பெயர் ஈமான், இதற்கு பெயர் ஈமான். அவன் அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்டதும் அவனுடைய கை உசும்பி விட்டது, கையில் இருந்த வாழ்க்கையிலே விழுந்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே வாளை கையில் எடுத்துக் கொண்டு கேட்டார்கள், மையம் நௌகமின், இப்ப நீ சொல்லு பாப்பா, உன்னை பாதுகாப்பவன் யார்? சுப்ஹானல்லாஹ். ஜாஹிலியா காலத்தில் வாழ்ந்தவர்கள், அறியாமையினுடைய உச்சகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் என்றெல்லாம் நாங்கள் சொல்லுகின்றோம். ஆனால் சுய மரியாதையுடன் வாழ்ந்தார்கள். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அவர் ஐயோ என்னை பாதுகாத்து விடுங்கள், இதற்கு பிறகு நான் செய்ய மாட்டேன், நான் களிமா சொல்லுகிறேன் என்று கூட சொல்லவில்லை. ஏனென்றால் அந்த இடத்தில் களிமா சொல்லுவதை கூட அவர் நினைத்தாரே, நான் என்னுடைய சுய மரியாதையை இழந்து நான் அவருடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுவார்களோ தெரியாது என்பதன் காரணமாக அதற்கு கூட அவர் முன்வரவில்லை. சுயமரியாதை என்பது ஒவ்வொருத்தருக்கும் தேவை. சுயமரியாதை, சொந்த காலில் எழும்பி நிற்க வேண்டும். கை நீட்டி வாங்கக்கூடிய, யாசகம் கேட்கக்கூடிய சமூகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கவில்லை.
கீழ் இருக்கக்கூடிய கையை விடவும் மேலுள்ள கை நல்லது என்று சொன்னது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தகுன் ஆலன் அலா அஹதின், நீங்க யாருக்குமே சுமையாக மாறிவிடாதீர்கள், சுயமரியாதையுடன் வாழ பாருங்கள். சுப்ஹானல்லாஹ், தனியே பேசப்பட வேண்டிய ஒரு தலையங்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின சஹாபாக்கள் யாரு, எப்படிப்பட்ட சஹாபாக்கள்? யாரிடத்திலும் கேட்க மாட்டோம், கையை நீட்டுவதாக இருந்தால் அரசுடைய ரப்புக்கு முன்னால் மட்டும்தான் கையை நீட்டுவோம் என்று சொல்லி சஹாபாக்கள் சத்திய பிரமாணம் செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். அவர்கள் தான் எங்களுடைய முன்மாதிரி. சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, அந்த ஜாஹிலியா காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதர், அந்த எதிரி என்ன தெரியுமா சொன்னார் நபியை பார்த்து? ஐயோ என்னை கொலை செய்து விடாதீர்கள் என்று சொல்லவில்லை. அவர் சொன்னாரு, குன் கைர ஆஹிதின் பிஸ்ஸைஃப், வாள் பிடித்தவர்களில் நீங்கள் நல்லவராக ஆகிவிடுங்கள், எது விருப்பமோ அதை செய்து கொள்ளுங்கள். குன் கைர ஆஹிதின் பிஸ்ஸைஃப், வாள் பிடித்தவர்களில் நீங்கள் நல்லவராக ஆகிவிடுங்கள் என்று சொல்லி முடித்துக் கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து விட்டார்கள். கருணையினுடைய வெளிப்பாடு, இரக்கத்தினுடைய வெளிப்பாடு, ரஹ்மத்தினுடைய வெளிப்பாடு. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதனுடைய வெளிப்பாடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து விட்டார்கள். அவன் ஐயோ தப்பிவிட்டேன் என்று போய்விட்டான். ஊர்ல போய் என்ன தெரியுமா சொன்னான்? ஜித்துக்கும் மின் இன்தி கைரின் நாஸ், மனிதர்களிலே இருக்கக்கூடிய மனிதர்களிலே சிறந்த ஒரு மனிதனிடத்திலிருந்து தப்பி வந்திருக்கிறேன் என்று சொன்னான். அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய ரஹ்மத்தை பற்றி எங்களுக்கு பேசிக்கொண்டே போக முடியும். குர்ஆன் சொல்லுகிறது சூரத்து நிசாவில், ஃபபிம ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். நபியே நாயகமே, நீங்கள் சொத்தானவர், நீங்கள் மெதுவான பண்பு கொண்டவர், மக்களுடன் நல்லினமாக பேசக்கூடியவர், மக்கள் எல்லாம் உங்களுடன் வந்து சேர்ந்து கொள்கிறார்கள், எதிரிகள் கூட உங்களை புகழ்ந்து பேசுகிறார்கள். வமல் ஃபதுலு இல்லா, சிறப்பு என்னவென்று சொன்னால் எதிரிகள் கூட உங்களை புகழ்ந்து பேசுகிறார்கள். அப்படியான நல்ல இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அப்படி இருப்பதற்கும் அல்லாஹுடைய அருள் உங்களுக்கு தேவைப்பட்டது. ஃபபிம ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹுடைய ரஹ்மத்திலிருந்துதான் நீங்கள் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்ற கருத்தை குர்ஆன் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. அப்படியாக இருந்தால் அல்லாஹ் எவ்வளவு இரக்கமுடையவன், அல்லாஹ் எவ்வளவு கருணையுடையவன். அல்லாஹுடைய கருணையை பேசுங்கள், அல்லாஹுடைய இரக்கத்தை பேசுங்கள். எந்த அளவுக்கு என்றால் மக்காவுடைய வெற்றி நடைபெற்று முடிந்து விட்டது. மக்கா, மக்காவுடைய வெற்றி ஒரு ஆச்சரியமான வெற்றி. அந்த ஆச்சரியமான வெற்றி மட்டுமல்ல, ஒரு வெற்றியை எப்படி கொண்டாட வேண்டும் என்பதற்கு ஃபத்ஹ் மக்கா ஒரு உதாரணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வெற்றியை கொண்டாடுகிறார்கள். எப்படி கொண்டாடினார்கள்? அல் யௌம யௌமுல் மர்ஹமா, இன்றைக்கு நாள் பழிவாங்கக்கூடிய நாள் அல்ல, இது கருணையுடைய நாள், மன்னிக்கக்கூடிய நாள். மக்களை மன்னித்து விட்டேன். எந்த காபாவுல தொழுது கொண்டிருக்கும் பொழுது அழுகிய ஒட்டகத்துடைய குடலையும் கொண்டு வந்து போட்டார்கள். என்னுடைய மகள் ஜைனப் இங்கிருந்து வெளியே வரும் பொழுது அவ கர்ப்பிணியாக இருந்தா, அவக்கு அம்பையப்பட்டது, அவ கீழே விழுந்து அவருடைய கர்வம் கலைந்து விட்டது. என்னத்தான் செய்ய இல்லை நீங்க அநியாயம், ஆனாலும் இன்றைக்கு நாள் யௌமுல் மர்ஹமா, ரஹ்மத்துடைய நாள், கருணையுடைய நாள், மன்னிப்புடைய நாள், மன்னித்து விட்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஃபத்ஹ் மக்காவுடைய நாள்ல ஒரு ஏலான் செய்தார்கள். ஒரு ஆச்சரியமான ஏலான், எல்லாரையும் மன்னித்து விட்டோம், எல்லாரையும் மன்னித்து விட்டோம். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய கருத்து பிரகாரம் 10 பேருடைய பெயரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அவர்கள் காபத்துல்லாவுடைய திரையை தான் பிடித்துக் கொண்டிருந்தாலும் அங்கே வைத்தும் அவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும். அவர்கள் செய்த தவறை மன்னிக்க முடியாது. லா உக்ஸிமு பிஹாதல் பலத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடத்தில் காபா ஆலயத்துடைய திரையை பிடித்துக் கொண்டிருந்தாலும் அங்கு அவர்கள் தீர்த்து கட்டப்பட வேண்டும். அவர்கள் செய்த துரோகம், அவர்கள் செய்த அநியாயம், அவர்கள் செய்த பாவத்தை என்னால் மறக்க முடியாது என்ற நிலைப்பாட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏலான் செய்தார்கள். அல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சார்? அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்கினார். அல்லாஹ் அவர்களையும் சஹாபாக்களாக ஆக்கிவிட்டான். அல்லாஹ் கேட்காம கேட்கிறான் நபியை பார்த்து, நபியே நாயகமே, அவர்கள் உங்களோட அடியார்கள் அல்ல, அது ஏந்த அடியார்கள். அது உங்களோட அடியார்கள் அல்ல, அது நீங்க படைத்தவர்கள் அல்ல, அது நான் படைத்த படைப்பு, அதுக்கு சொந்தக்காரன் நான், அதுக்கு சொந்தக்காரன் நான். நீங்க ரஹ்மத்தாக வந்தவர், நீங்க கருணையோட வந்தவர். உங்களோட குடும்பத்துக்கு துரோகம் செஞ்சாங்க, உங்களோட சாத்தடை ஈரக்கொலைய அந்த வஹ்ஷி அந்த ஹிந்தாவும் சேர்ந்து கொலை செய்து அந்த ஹிந்தா தப்பி துப்பினா அது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் அவங்க உங்களோட அடியார்கள் அல்ல, அது ஏந்த அடியார்கள், எனக்கு அவங்களுக்கு ஹிதாயத்து கொடுக்க ஏலும். நபியுடைய வாயால சொல்லப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து அல்லாஹுடைய கருணையை வெளிப்படுத்தினார். இக்ரிமா, வஹ்ஷி, ஹிந்தா, சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய கருணையை விட்டும் நிராசையாகாதீர்கள். அல்லாஹுடைய கருணையை விட்டும் நிராசையாகாதீர்கள். யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நீங்கள் நிராசையாகவா? உங்களுடைய எண்ணங்களுக்கு அப்பால் பட்டதுதான் அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய கருணை, அல்லாஹுடைய ரஹ்மத்து. சுப்ஹானல்லாஹ். கொஞ்சம் யோசிங்களே பார்ப்போம். நாங்க எல்லாரும் சொல்லுவோம் சரளமாக, காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சைஃபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வாள், அல்லாஹ்வுடைய வாள் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா. எப்படிப்பட்ட ஒரு சஹாபி, எந்த யுத்தத்துக்கு போனாலும் அங்க வெற்றி அவருக்கு தான். காதிசியாவுல, யமாமாவுல, அதுக்கு முன்னால் அதுக்கு பிறகு நபியினுடைய காலத்துல நடந்த எல்லா யுத்தங்களையும் பங்கெடுத்தாங்க. அவங்க பங்கெடுக்கிற யுத்தம் எல்லாம் வெற்றியில முடியும். ஆனா காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய சபையில சஹாபியாக வாழ்ந்த காலம் வெறுமனே 2.5 வருஷம் மட்டும்தான். 20 வருடங்களுக்கு மேலாக அவர் இருந்தது எதிரியாகத்தான். அவர் நபியை சந்திச்சாங்க உஹதுல எதிரியாக, ஹந்தக்ல சந்திச்சாங்க எதிரியாக, தபூக்ல சந்திச்சாங்க எதிரியாக, ஃபத்ஹ் மக்காவுல வந்தாங்க எதிரியாகத்தான் வந்தாங்க. அவங்க சஹாபியாக வர இல்லை. 20 வருடங்களுக்கு மேல எதிரியாக இருந்து இஸ்லாத்துக்கு எதிராக, நபிக்கு எதிராக, குர்ஆனுக்கு எதிராக யுத்தம் செய்த அந்த எதிரி அவரு 20 வருடங்களுக்கு பிறகு இஸ்லாத்துக்குள்ள வாராரு, கலிமா சொல்றாரு, தீனை ஏற்றுக்கொள்றாரு. 2.5 வருஷம் தான் நபியினுடைய சுஹ்பத்துல வாழ்ந்தாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கொடுத்த பட்டம் சைஃபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வாள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு காலம் வாழ்றீங்கன்றது முக்கியம் அல்ல, வாழ்ந்த கொஞ்ச காலத்தையும் நல்லா வாழ்ந்துட்டு போவோம். Good life is long enough. கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்கிறீங்க, ஆனா நல்லா வாழ்ந்திருக்கிறீங்க, ஏதோ சாதிச்சுட்டீங்க, ஏதோ செஞ்சுட்டீங்க. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா ஒரு சஹாபி. அவர் வாழ்ந்த இஸ்லாத்தில் 6 வருடங்கள் மட்டும்தான். நான் பிறந்ததும் இஸ்லாத்துல நினைக்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறது இஸ்லாத்தில தான், ஆதரவு வைக்குகின்றேன், இதே இஸ்லாத்தில தான் மௌத்தும் வரும் என்று சொன்னேன். அல்லாஹ் அப்படி ஆக்கி வைப்பானார். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிறந்தது குஃபுர்ல, 30 வருஷம் வாழ்ந்தது குஃபுர்ல, 30வது இடத்துல தான் இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. 36ல மௌத்தாகிட்டாங்க. அவங்களோட ஜனாசா அன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய அர்ஷும் இவருடைய ஜனாசாவுக்கு உசும்பிக்கிறது. இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான், இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான். அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய அர்ஷ் உசும்புது இந்த சஅத் இப்னு முஆதுடைய மௌத்துக்கு. அவர் வாழ்ந்தது 6 வருஷம். சஹாபாக்கள் உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க, அவருடைய ஜனாசாவில 70,000க்கு மேற்பட்ட மலக்குமார்கள் பங்கெடுத்துக் கொண்டாங்க. ஜனாசா குளிப்பாட்டின தண்ணியை பற்றி எழுதியிருக்கிறாங்க, அவருடைய கபரை பற்றி எழுதியிருக்கிறாங்க. லாங் லைஃப் இல்ல முக்கியம், குட் லைஃப். கொஞ்ச நாள் நல்லா வாழ்ந்திருக்கிறோம், அந்த வாழ்க்கை எங்களுக்கு போதும். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய கருணை, அல்லாஹுடைய இரக்கம், அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹ் எங்களை பார்த்து பேசக்கூடிய விதத்தை பார்க்கும் பொழுது கஸப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, அல்லாஹ் உங்களை தண்டித்து, உங்களை வேதனை செய்து, உங்களை அதாபு செய்து அவனுக்கு என்ன லாபம்? அவனுக்கு என்ன லாபம்? குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்தும் ஓதப்பட வேண்டும், குர்ஆனுடைய ரஹ்மத்துடைய ஆயத்துகள் வாசிக்கப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான் குர்ஆன்ல, மா யஃஅலுல்லாஹு பிஅஸாபிக்கும், உங்கள் அஸாபு செய்து அவனுக்கு என்ன லாபம்? இன் ஷக்கர்தும் வ ஆமன்தும், நீங்க நன்றியுள்ள மக்களாக இருக்கிறீங்க, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறீங்க, அல்லாஹ் ஒருவன் என்று நம்புறீங்க, உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நிஅமத்து அருட்கொடைகளுக்கு நன்றியும் செலுத்துறீங்க. அதுக்கு பிறகு உங்கள் அதாபு செய்து அவனுக்கு என்ன பிரயோஜனம்? மா யஃஅலுல்லாஹ், அல்லாஹ் என்ன செய்ய போகிறான் உங்களை வேதனை செஞ்சு? அல்லாஹ் இறக்க முடியவன், அல்லாஹ் கருணையுடையவன். நீங்க எப்படிப்பட்ட பாவம், இந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானா என்று சொல்லி நீங்க நினைக்க வானம், அதுக்கு மேலுள்ள பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். எனவே தௌபாவுக்கு அவகாசம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அருள் ரஹ்மத் உண்டு, இரண்டாவது மன்னிக்கக்கூடியவன். இந்த ரெண்டையும் சேர்த்து சொல்கிறான், வரப்புக்கல் கஃபூரு துர் ரஹ்மா, அல்லாஹ் இரக்கமுடையவன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் இரக்கமுடையவன். கஃபூருர் ரஹீம், கஃபூருர் ரஹீம், இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம் வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா வல்லாஹு கஃபூருர் ரஹீம். குர்ஆனுடைய பல நூறு ஆயத்துகள்ல அல்லாஹ் ரஹ்மத்தையும் அல்லாஹ் மக்ஃபிரத்தையும் சேர்த்து சொல்லுகிறான். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, பெரியவர்களே, என்னென்ன தவறுகள் செய்திருந்தாலும் அது கொலையாக இருக்கலாம், அது ஜினாவாக இருக்கலாம், அது வட்டியாக இருக்கலாம், அது பெரும் பெரும் பாவங்களாக இருக்கலாம். அல்லாஹ் தௌபாவுடைய கதவை திறந்து வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய இரக்கத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். கத்தப அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, அவன் தனக்குத்தானே பரவாக்கிக் கொண்டு விட்டான், எழுதி கொண்டு விட்டான் ரஹ்மத்தை. அவன் மன்னிக்கக்கூடியவன். நல்லவர்களாக ஆகுவதற்கு பல நாட்கள் தேவையில்லை, பல மணித்தியாலங்கள் தேவையில்லை, பல வினாடிகள் போதும், சில வினாடிகள் போதும். வாழ்க்கை பூராக தவறு செய்துவிட்டு மரணப்படுக்கையில படுத்துக்கொண்டு யா அல்லாஹ் தெரியாம செஞ்சுட்டேன், நான் மன்னிச்சு கொண்ட என்ன நடக்க போகுது? உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள், உலகத்தில் ஒரு பாவி இருந்தான், அவன் பாவத்தை போல பாவம் யாரும் செஞ்சிருக்க முடியாது. அவன்தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அஸ்ஸகஃபி என்று சொல்லக்கூடியவன். அவனுடைய பாவம் சஹாபாக்களை கொலை செய்தவன். மக்காவுல கொலை செய்திருக்கிறான். மக்காவுல அவனை பற்றி எழுதியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அவனுக்கு சக்கராத்தில் இருக்கிறான், மௌத்து வந்துட்டு அவனுடைய சக்கராத்துல அவனோட உம்மா தாய் மகனை பார்த்து கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? மகனே, அல்லாஹ்ட்ட பேச்சு நீ என்ன சொல்ல போறாய்? நீ ஒரு கொலையாளி, நீ கொலை செஞ்சது சாதாரண மக்கள் அல்ல, நபீனுடைய சஹாபாக்களை கொலை செஞ்ச இடம் அது மக்காவுடைய பூமியில. அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செஞ்சது நீ சீர்திருத்திருந்தாய். இப்படிப்பட்ட ஒருவன் நீ, உனக்கு என்ன நடக்க போகுது, நீ போய் என்ன சொல்ல போறாய் என்று கேட்டான். அவன் கண்ணை திறந்து பார்த்து உம்மாட்ட கேட்ட கேள்வி ஆச்சரியமான கேள்வி. அம்மா, ஏந்த விடயத்துல அல்லாஹ் தீர்ப்பு செய்யற விஷயத்தை உங்களோட கையில ஒப்படைச்சா நீங்க எனக்கு என்ன தீர்ப்பு வழங்குவாய்ன்னு கேட்டாங்க. இந்த விடயத்துல நான் யாரு? நான் ஒரு சீரோவியா, நான் ஒரு மூதோவியா, நான் ஒரு நரகவாதியா, நான் ஒரு சொர்க்கவாதியா என்று முடிவு செய்யற விஷயத்தை அல்லாஹ் உனக்கு தந்தா நீ எனக்கு என்ன உம்மா முடிவு செய்வா என்று கேட்டான். அவன் சும்மா சொன்னா, ஏந்த பார்வையில நீ எந்த புள்ள? ஏண்டா ஒரு தாய் மௌத்தாகும் பொழுது அவனோட மௌத்த பத்தி அவருக்கு எந்த கவலையும் இல்லை. அந்த தாய்க்கு என்ன கவலை தெரியுமா? அவ விட்டுட்டு போற பிள்ளைகளை பத்தி தான் கவலை.
நாள்தோறும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம், கேன்சர்ல, புற்றுநோயில சின்ன சின்ன வயசுக்கும் தாய்மார்கள் வபாத்தாகும் பொழுது அவங்களோட நோயை பத்தியோ, அவங்களோட வருத்தத்தை பத்தியோ, அவங்களுக்கு இருக்கிற வேதனையை பத்தியோ அவங்க கருத்தில் கொள்ளாம மரணப்படுக்கையில படுத்துக்கொண்டும் மூணு புள்ள பேசிக்கொள்ள இயலாது, கையை தூக்கி இந்த மூணு புள்ளைய பார்த்துக்கோங்கோ என்று சொல்லி செய்தியை சொல்லித்தான் மூத்தாங்க. ஒரு தாய் தந்த குழந்தைகளின் மீது காட்டக்கூடிய அன்பை காட்டிலும் அல்லாஹ் இறக்க முடியும். அல்லாஹ் கருணையுடையவன். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய உம்மை சொன்னா, ஏந்த பார்வையில நீ ஒரு சீலோபி, உன்னை நான் சுவர்க்கத்துக்கு தான் அனுப்புவேன் என்று. அவன் சிரிச்சு கொண்டு சொன்னான், உம்மா உன்னை விடவும் இறக்க முடிய அல்லாஹ்விடத்துல தான் போறேன், உன்னை விடவும் இறக்க முடிய ரப்பத்தான் சந்திக்க போறேன். அவன் என்னோட எப்படி நடந்து கொள்வான் என்று அவனுக்கு தெரியும். அல்லாஹுடைய அருள் மீது ஆதரவு வைங்கோ. லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹுடைய கருணையை விட்டு ஒரு நாளும் நிராசையாக வேண்டாம். செய்த பாவத்துக்கு தௌபா செய்யுங்கோ, நல்லவர்களாக மாறுங்கோ, அல்லாஹ் பக்கமாக திரும்புங்கோ. காலையில தவறு செஞ்சிட்டீங்களா, படுக்க போறதுக்கு முன்னால பாவத்துக்கு தௌபா செஞ்சிருங்கோ. ராவேல செஞ்சிட்டீங்களா, விழிக்கிறதுக்கு முன்னால தௌபா செஞ்சிருங்கோ. அல்லாஹ்விடத்துல கையேந்தி, யா அல்லாஹ் தவறு நடந்துட்டு யா அல்லாஹ், நீ பாவத்தை மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன். எனவே அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த தௌபாவை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு நசீபாக்குவானாக. அந்த அருளை கொண்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் சூழ்ந்து கொள்வானாக. எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சகல பாக்கியங்களை நசீபாக்குவானாக. பாவம் இல்லாத மக்களாக, பாவங்களுக்கு தௌபா செய்த நிலையில் அல்லாஹுவை சந்திக்க எனக்கும் உங்களுக்கு துணை புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.